சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பலமுறை அருள் அழைத்தும் அருள் ஏறாமல் சிரமப்படக்கூடிய அருளாளர்கள் கையாளக்கூடிய ஒரு ரகசிய வழிமுறைகளை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அருளாளர்களை, எந்த தெய்வத்தினுடைய அருளை அருளேற்ற நினைக்கின்றீர்களோ அந்த தெய்வத்தினுடைய காட்டு பகுதியில் அமைந்துள்ள ஆலயமாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தெய்வத்தினுடைய தெய்வ திருவுருவ சிலைக்கு அபிஷேக திரவியங்களால் அபிஷேகம் செய்து அவ்வாறு செய்யப்பட்ட அபிஷேக திரவியங்களை தனித்தனியாக சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவ்வாறு சேகரித்து வைக்கப்பட்ட அந்த அபிஷேக திரவியங்களை கொண்டு அருளாளர்கள் நீராடி அதன் பிறகு அருள் அழைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அந்த தெய்வத்திற்கு செய்யப்பட்ட அபிஷேக திரவியங்களை கொண்டு அருளாளர்கள் நீராடி அதன் பிறகு அருள் அளித்தால் அந்த தெய்வத்தினுடைய முழு ஆற்றலும் இவர்களினுடைய உடலிலும் ஆன்மாவிலும் குடிகொள்ளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அதன் பிறகு அருள் ஏற்றக்கூடிய வழிமுறைகளை அருளாளர்கள் கையாண்டால் பரிபூரணமான அருள் ஏற்றத்தை உணர்வார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்களின் கவனத்திற்கு மேற்கூறிய வழிமுறைகளை கையாளக்கூடிய அருளாளர்கள் நாற்பத்தெட்டு தினங்களுக்கு, அதாவது ஒரு மண்டல காலம் விரத முறைகளை ஏற்றிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அருளாளர்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இந்த நாற்பத்தெட்டு தினங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மண்டல காலம் ஏற்கக்கூடிய விரத முறைகள் என்னென்ன என்று கேட்கக்கூடிய அருளாளர்கள் சாதாரணமாக மாலை அணிந்து ஒரு மண்டல காலம் எவ்வாறு நமது ஐயன் ஐயப்ப சுவாமி பக்தர்கள் விரத முறைகளை கடைபிடித்து வருவார்களோ அதே விரத முறைகளினுடைய வழிமுறைகளை கொண்டுதான் இந்த அருள் ஏற்றக்கூடிய வழிமுறைக்கு ஏற்கக்கூடிய விரத முறைக்கும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அருளாளர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அருளாளர்களை, அசைக்க முடியாத மன உறுதியோடு மன வலிமையை கொண்டு நாம் நம்பும் இறை ஆற்றலின் சக்தி நிலையை உணர்ந்து அருள் ஏற்றக்கூடிய வழிமுறைகளை செய்து அதனுடைய பலனை பெறுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil Vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தண்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil Vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும்.
அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.